ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்துட்டு சோம்பேறி சிக்கன் செய்வோமா? அர்ஜென்ட்டுக்கு வெளியே இருந்து போயிட்டு வந்தோம். அர்ஜென்ட்டாக வேலை செய்யணுன்னா ஒரு குயிக்காக எந்தெந்த வேலை செய்ய முடியுமோ அதை செய்யலாம் இல்லையா? சோம்பேறி சிக்கன், அது பேர் தான் சோம்பேறி சிக்கன் பார்த்துங்க. அதிரடியாக அர்ஜென்ட்டாக செய்யக்கூடிய ஒரே விஷயம், ஆர்டினரியாக செய்ய முடியாது, அர்ஜென்ட்டாக செய்யக்கூடிய ஒரே விஷயம். சிக்கனை கழுவுங்க, அதுக்கு கழுவாமல் போட்டாதீங்க, நாறிடும். கழுவிட்டு அள்ளி போடுங்க சிக்கனை, சரியா? அதுக்கு பிறகு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் மொத்தமாக போட ஆயிலும் மிச்சமாகும், வேலையும் கேஸ் எல்லாத்துக்கும் சேமிப்பு. தக்காளி, அதுக்கு அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போடலாம். ஓகே. அதுக்கு வந்து தேவையான மிளகா பொடி, வீட்டு மிளகாத்தூள் தான், வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இஞ்சி பூண்டு தவிர வேறு எதுவும் இல்லை. ரெண்டே 2 ஸ்பூனு. உங்கள் காரம் தேவைன்னா 3 ஸ்பூன் கூட போடலாம். ஓகேங்களா? நம்ம சாய்ஸ் தான். இவ்வளோத்தையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும். சமையலுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதும், நிறைய எல்லாம் எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய், அவ்வளோதான். அது நம்ம கை மணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கையை போட்டு பிசையணும் பார்த்துக்கோங்க. அதுதான் கை மணம். போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே தூக்கி அடுப்பு வச்சு, இனி எண்ணெய் ஊற்ற வேணாம், தண்ணி ஊற்ற வேணாம், எதுவுமே ஊற்ற வேண்டாம். அப்படியே வச்சு வச்சு கிண்டி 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 பக்குவமாக எடுத்திங்கன்னா சோம்பேறி சிக்கன் ரெடி. அது தேவையான அளவுக்கு உப்பு போடணும் பார்த்துக்கோங்க, உப்பு மறந்துட்டா. ஓகேவா? தேவையான அளவுக்கு உப்பு போடணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. ஓகேங்களா? அவ்வளோ. இதை அடுப்பு மேலே வச்சு கிண்டிட்டு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் இதோட வேலை. தீயை மீடியத்தில் வச்சு இப்படி கிண்டி விட கிண்டி விட எண்ணெய் ஊற்ற வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும்ல பேருக்கு, அவ்வளோதான். இப்படி கிண்டி விட கிண்டி தண்ணி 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 வருதா? சரியாக ரெடி ஆகிடோன்னு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்துருச்சு கிரேவி. இது எனக்கு வேணும். இன்னும் வதக்கணுன்னா இன்னும் அது தண்ணி வற்ற எடுக்கலாம். எனக்கு இந்த கிரேவி வேணும், அதனால் அப்படியே இறக்கிடுறேன். அவ்வளோதான். கொத்தமல்லி இலை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை. ஓகேங்களா? ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.